கண்ணியமிகு சங்கைமிகு மரியாதைக்குரிய எல்லாம் வல்ல ஏக இறைவனின் இறை நல்ல அடியார்களே, ஹிஜ்ரி 1445ஆம் ஆண்டு இறுதி ஜும்ஆ நமது இறை இல்லத்தில், இறை ஆலயத்தில் நம்மவர்களுக்கெல்லாம் ஜும்மாவுடைய குத்துபா பிரசங்கமும் ஜும்மா குத்துபா பேருரையும் ஜும்மாவுடைய சிறப்புமிகு தொழுகையும் நடத்தி முடித்து வீட்டிற்கு சென்று ஓய்வெடுக்கக்கூடிய நேரத்தில் அசருக்கு உள்ளாக இறைவனின் அழைப்பை ஏற்று நம்மளையெல்லாம் மீளா துயரத்திலே ஆழ்த்திவிட்டு சென்றிருக்கக்கூடிய இறைவனின் இறை அழைப்பை ஏற்றிருக்கக்கூடிய நமது பள்ளியிலே இமாமாக பணி செய்த மௌலானா மௌலவி அப்துல் ஹமீத் இன் ஆமி ஹதரத் பெருந்தகை அவர்களை நாம் இன்றைய தினம் நினைத்து பார்க்கின்றோம். அவர்களை நினைவு கூற நாம் கடமைப்பட்டிருக்கின்றோம். சென்ற ஜும்மாவிலே நம்மோடு இருந்தவர்கள், நம்மிடையிலே உரையாற்றியவர்கள், நமக்கெல்லாம் இமாமாக நின்று ஜும்மா தொழுகையினை நடத்தி வைத்தவர்கள் இன்றைய தினம் நம்மளை விட்டு பிரிந்து விட்டார்கள். நம்மளையெல்லாம் மீளா துயரத்திலே ஆழ்த்திவிட்டு இறைவனோடு இறைவனடி சென்று விட்டார்கள். அந்த மிகப்பெரிய உன்னதமான மகத்துவமிக்க நல்லடியார் இறைவனின் இறை பொருத்தத்தை இறை திருப்தியை பெற்ற மரணமாக அவர்களது மரணம் இருந்திருக்கின்றது. கண்ணியத்திற்குரியவர்களே, அவர்களது அந்த மரணத்திலிருந்து நாம் பாடம் கற்றுக்கொள்ள வேண்டும். அவர்களுடைய அந்த மரணத்திலிருந்து நாம் படிப்பினை பெற்றுக் கொள்ள வேண்டும். கண்ணியமிகு அல்லாஹ்வின் நல்லடியார்களே, இந்த உலகில் நாம் பார்க்கின்றோம், சில இடங்கள், சில விஷயங்கள், சில ஊர்கள் அங்கே சென்று விட்டாலே அதனுடைய சிறப்புகள் சொல்லாமலே அது தானாகவே தெரிந்துவிடும். மதுரை என்று சொல்லி நாம் எடுத்துக்கொண்டோம் என்றால் மதுரைக்கு வந்துவிட்டால் என்னென்ன சிறப்புகள் என்பதாக நமக்கு சொல்லாமலே தெரிந்து விடுகின்றது. அதுபோன்று சில மாதங்கள் அல்லாஹ் தஆலா இப்படி நிறைய உலக விஷயங்களே உதாரணம் சொல்லிக் கொண்டே போகலாம். அதுபோன்று சில மாதங்கள், அந்த மாதங்களிலே நாம் சொல்லாமலே அந்த மாதத்தினுடைய சிறப்புகளை நம்மால் அறிந்து கொள்ள முடியும். ரமலான் என்றால் நோன்பு, ரமலான் மாதம் என்றால் நோன்பு. அதுபோன்று துல்ஹஜ் மாதம் என்றால் அதிலே நாம் குர்பானி கொடுக்க வேண்டும். அதுபோன்று ரஜப் மாதம் என்று சொல்லிவிட்டால் அந்த ரஜபிலே மெஹராஜுடைய பயணம், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மெஹராஜ் பயணம் சென்ற அந்த நாள். ஷாபான் மாதம் என்றால் பராத் இரவு, முழு உலகிற்கும் இறைவன் பட்ஜெட்டை தயார் செய்யக்கூடிய ஷாபான் மாதம் 15ஆம் நாள் பராத் இரவு. அதுபோன்று ரபியுல் அவ்வல் மாதம், இந்த உலகிற்கு இறுதியாக அனுப்பப்பட்ட இறுதி தூதர் கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பிறந்த தினமும் அவர்கள் இந்த உலகத்தை விட்டு பிரிந்த தினமும் ஒரே நாள் ஒரே கிழமை ரபியுல் அவ்வல் பிறை 12ஆம் தேதி. ரபியுல் அவ்வல் என்றாலே நமக்கு நினைவுக்கு வந்து விடுகின்றது பெருமானாருடைய அந்த பிறந்த தினம். அன்று தொடங்கி அடுத்த வருடம் வரையிலேயும் அந்த மீலாது விழா நிகழ்வுகள் நடப்பதையும் நாம் பார்த்து கொண்டுதான் இருக்கின்றோம். அந்த அடிப்படையிலே முஹர்ரம் மாதம் என்று சொல்லிவிட்டாலே நமக்கெல்லாம் சொல்லாமலே நினைவுக்கு வந்து விடுகின்றது. முஹர்ரம் மாதம் 10ஆம் நாள் யௌம ஆஷுரா, ஆஷுராவுடைய தினம். அந்த ஆஷுராவுடைய தினத்திலே நாம் நோன்பு நோக்க வேண்டும். இன்னும் அந்த ஆஷுராவுடைய தினம் 10ஆம் நாள் அன்று நடந்த நிகழ்வுகள் இவைகளையெல்லாம் நாம் வருடா வருடம் அந்தந்த மாதங்கள் வருகின்ற பொழுது இவைகளை நாம் தெரிந்து கொள்கின்றோம். இவைகளை நாம் சொல்லித்தான் தெரிய வேண்டும் என்று சொல்லக்கூடிய ஒரு அவசியமும் இல்லை. ஏனென்றால் இன்றைய காலகட்டத்திலே நாம் பார்க்கின்றோம், தொலைத்தொடர்பு சாதனங்கள், தொலைத்தொடர்பு கருவி வளர்ச்சி அடைந்த இந்த காலகட்டத்திலே இவைகளையெல்லாம் நாம் மக்களுக்கு சொல்லித்தான் அவைகளை நாம் புரிய வைக்க வேண்டும் என்று ஒரு கட்டாயம் இல்லை. முஹர்ரம் மாதம் என்று விட்டாலே அது ஆஷுராவுடைய தினம் நோன்பு நோக்க வேண்டும் என்று சொல்லக்கூடிய இந்த செய்திகள் எல்லாம் பிறை பிறந்த அன்றைய ஒன்று முதல் அந்த தொலை தொடர்பு தகவல் தளத்திலே வரிசையாக வந்து கொண்டே இருக்கிறது. இவைகளை நாம் பார்க்கத்தான் செய்கின்றோம், காணத்தான் செய்கின்றோம். இருந்தாலும் சில விஷயங்கள், சில செய்திகளை நாம் மக்களிடத்திலே நினைவுபடுத்த வேண்டும். தொழுகை மனிதன் மீது கட்டாய கடமை. இன்ன ஸலாத் கானத் அலல் முஃமினீன கிதாபம் மௌகூதா என்பதாக அல்லாஹ் திருமறையிலே அழகாக பதிவு செய்கின்றான். அந்த தொழுகை என்பது மனிதன் மீது கட்டாய கடமையாக ஆக்கப்பட்டிருக்கிறது. வந்தவுடனே அவன் தொழுது கொள்ள வேண்டும். இருந்தாலும் அவர்களுக்கு நினைவூட்டுவதற்காக வேண்டி அந்த தொழுகை வந்தவுடன் அசால்ட்டாக பொடுபோக்காக இருக்கக்கூடிய மக்களை சந்தித்து ஞாபகம் ஊட்டுவதற்காக வேண்டி சில செயல்களும் நடக்கத்தான் செய்கின்றது. அதையும் நாம் பார்த்து வருகின்றோம். அந்த அடிப்படையிலே முஹர்ரம் மாதம் வருகின்ற 9 மற்றும் 10 வரை இந்த 2 தினங்கள் ஆஷுராவுடைய நோன்பு நோற்பது நம் மீது கடமையாக ஆக்கப்பட்டுள்ளது. கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அழகாக சொல்லி காண்பிப்பார்கள். யார் ஆஷுராவுடைய தினத்திலே நோன்பு வைப்பார்களோ கடந்த ஓர் ஆண்டுடைய பாவங்கள் மன்னிக்கப்படுவதற்கு அது காரணமாக இருக்கிறது என்று நம் உயிரிலும் மேலான கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு மிக தெளிவாக அதனை ஆணித்தரமாக மணிமொழியின் வாயிலாக நமக்கு எடுத்துரைத்துள்ளார்கள். அந்த அடிப்படையிலே வருகின்ற செவ்வாய்க்கிழமை, புதன்கிழமை 9, 10 இரு தினங்கள் நோன்பு வைக்க வேண்டும். இல்லை என்றால் புதன், வியாழன் 10, 11 இந்த 2 தினங்களிலேயும் ஆஷுராவுடைய நோன்பு வைத்து எல்லாம் வல்ல ஏக இறைவனுடைய அந்த இறை பொருத்தத்தையும் இறுதி தூதர் அவர்களுடைய அந்த துவாவினையும் நாம் பெறக்கூடிய அந்த பாக்கியத்தை வல்ல இறைவன் நம்மவர்களுக்கு அல்லாஹ் தந்து அருள் புரிவானாக. இன்னும் நம்மிடையே சென்ற வாரம் ஜும்மா தொழுகையினை நடத்தி நம்மிடத்திலே உரையாற்றி நம்மளையெல்லாம் மீளா துயரத்திலே ஆழ்த்தி சென்றிருக்கக்கூடிய கண்ணியமிகு சங்கை மிகு மரியாதைக்குரிய அப்துல் ஹமீது இன்ஆமி ஹதரத் பெருந்தகை அவர்களுடைய பாவங்கள் மன்னிக்கப்பட்டு அவர்களுடைய மன்னரை ஒளிமயமாக விசாலமானதாக சுகுண பூங்காவனமாக ஆக்கி அமைத்து எல்லா வல்ல ஏக இறைவன் நாளை மறுமையுடைய அனைத்து கட்டங்களிலும் அல்ல அவர்களுக்கு வெற்றியினையும் வழங்கி மாநபியுடைய அந்த ஷஃபாஅத்தினும் பரிந்துரையை பெற்று ஜன்னத்தில் ஃபிர்தௌஸ் என்று சொல்லப்படுகின்ற அந்த உயர்ந்த சுவனத்திலே ஹதரத் பெருந்தகை அவர்களோடு நம்மளையும் இங்கு கூடியிருக்கக்கூடிய உங்கள் அனைவர்கள், நம்முடைய குடும்பத்தினர்கள், முஃமினான ஆண்கள் பெண்கள் அனைவர்களையும் எல்லாம் வல்ல ஏக இறைவன் ஒன்றாக ஒன்றிணைத்து வைத்திடுவானாகவும் என்று சொல்லக்கூடிய இந்த துவாவுடன் எனது ஜும்மா உரையை இன்றைய தலைப்பாக உலக இயக்கமும் மனிதனுடைய சுவாசமும் மூன்று, இந்த மூன்றில் தான் உலகத்தினுடைய இயக்கமும் மனிதனுடைய சுவாசமும் செயல்பட்டு கொண்டிருக்கிறது. உலக இயக்கம் மூன்று விஷயத்திலே உலகம் இயங்கிக் கொண்டிருக்கிறது. ஒன்றாவது, இந்த உலகத்திலே மனிதனாக பிறந்தவர்கள், பாலிகான வயதை எட்டியவர்கள், அவர்கள் மீது தொழுகை என்பது கட்டாய கடமை. அவர் தன்னுடைய உயிர் மூச்சு, மனிதனுடைய சுவாசம் நிற்குகின்ற வரையிலேயும் அந்த தொழுகையை அவர் நிறைவேற்றியே ஆக வேண்டும். ஆக இந்த தொழுகைக்காக வேண்டி கொடுக்கப்படக்கூடிய அழைப்பு, இஸ்லாத்தினுடைய சங்கநாதம், இறை முழக்கம், அல்லாஹ் அக்பர், அல்லாஹ் அக்பர், அல்லாஹ் அக்பர், அல்லாஹ் அக்பர் என்று சொல்லக்கூடிய இந்த முழக்கமாகின்றது. 24 மணி நேரமும் அது கேட்டுக்கொண்டே இருக்கிறது, ஒலித்துக் கொண்டே இருக்கிறது. ஒரு நிமிடம் கூட அதிலே தடை என்பது கிடையவே கிடையாது. நாம் பார்க்கத்தான் செய்கின்றோம். எங்கேயாவது ஒரு இடத்திலே இறைவனுடைய இறை அழைப்பு கொடுக்கப்பட்டுக் கொண்டே இருக்கிறது, பார்க்கின்றோம். இறை அழைப்பு கொடுக்கப்பட்டு விட்டால் உடனே அந்த தொழுகையை நிறைவேற்றுவது நம் மீது கடமை. அந்த தொழுகையும் 24 மணி நேரமும் நடந்து கொண்டே இருக்கிறது. அந்த தொழுகையை நிறைவேற்றுவதற்காக வேண்டி நாம் இறைவன் முன் நிற்கின்றோம். அங்கே அந்த தொழுகையிலே இறைவனால் இறக்கி வைக்கப்பட்ட வான்மறை, இறைமறை, உலக பொதுமறை, அந்த திருமறையும் அதனுடைய வசனங்களும் அந்த தொழுகையிலே ஓதப்பட்டு வருகின்றது. சூரத்துல் ஃபாத்திஹா ஓதப்படுகின்றது. அதனை தொடர்ந்து குர்ஆனுடைய இறைமறையுடைய இறை வசனங்கள் அங்கு ஓதப்பட்டு கொண்டே வருகின்றது. இதுவும் 24 மணி நேரமும் இந்த உலகம் இயக்குவதற்கு காரணமாக இருக்கிறது. அடுத்து மூன்றாவதாக பார்க்கின்றோம், இந்த உலகத்தை யாருக்காக படைத்தானோ, யாரை படைக்கவில்லை என்றால் நான் இந்த உலகத்தையே படைத்திருக்க மாட்டேன் என்று வல்ல இறைவன் ரப்புல் ஆலமீன் சொல்லி காட்டுகின்றானே. அத்தகைய உத்தம சத்திய திருத்தூதர் நம் உயிரிலும் மேலான கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் யாருடைய ஷஃபாத் இல்லை என்றால் நாமெல்லாம் சுவனம் செல்ல முடியாதோ அத்தகைய ஷஃபாஅத்துக்கு தகுதியானவர்கள் கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீது ஸலவாத் என்று சொல்லக்கூடிய அந்த ஸலவாத்தும் அந்த தொழுகையிலே இருக்கிறது. அந்த ஸலவாத் இல்லாமல் எந்த தொழுகையும் கிடையாது. அது ஃபர்லாக இருக்கட்டும், சுன்னத்தாக இருக்கட்டும், நபிலாக இருக்கட்டும், வித்திர்வாதிமாக இருக்கட்டும், ஈது தொழுகையாக இருக்கட்டும், எந்த தொழுகையாக இருந்தாலும் இதே நாம் ஜனாசா தொழுகையை தொழுகின்றோம், அந்த தொழுகையிலேயும் கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீது அந்த ஸலவாத்தை கூறிய வண்ணமாக அந்த தொழுகையை நாம் நிறைவேற்றுகின்றோம். அது இந்த ஸலவாத்தும் அந்த தொழுகையிலே இடம்பெற்றிருக்கின்றது. இப்பொழுது சொல்லுங்கள், சிந்தித்து பாருங்கள், இந்த மூன்று செயல்களும் அந்த தொழுகையிலே இருக்கிறது. இந்த மூன்று செயல்களும் 24 மணி நேரமும் இந்த உலகம் இயங்குவதற்கு அது காரணமாக இருக்கிறது. மேலும் நம் உயிரிலும் மேலான கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அழகாக சொல்லி காண்பிப்பார்கள், இந்த உலகிலே ஒரே ஒரு மனிதர் அல்லாஹ் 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 என்று சொல்லிக் கொண்டு இருப்பாரானால் அந்த ஒரு மனிதர் இருக்குகின்ற வரையிலேயும் இந்த உலகம் அது இயங்கிக் கொண்டே இருக்கும் என்பதாக மாநபியுடைய மணிமொழி நமக்கு எடுத்துக்காட்டாக திகழ்கின்றது. இதையும் நாம் நன்கு அறிந்து வைத்திருக்கின்றோம். அந்த அடிப்படையிலே உலகம் இயங்குவதற்கு இந்த மூன்றும் மிக மிக அவசியமான ஒன்றாக இருக்கின்றது. அதுபோன்று நாம் இந்த உலகத்திலே மனிதனுடைய சுவாசம், நம்முடைய உயிர் மூச்சு நிற்குகின்ற வரையிலேயும் இந்த மூன்று செயல்களும் நம்மிடத்திலே நிரந்தரமாக இருக்க வேண்டும், நிலையாக இருக்க வேண்டும். அப்படி இருக்கும் என்றால் நமக்கு இந்த உலகிலேயும் அல்லாஹ் தஆலா அவன் புறத்திலிருந்து சிறப்பிற்குரிய, கண்ணியத்திற்குரிய, சங்கைக்குரிய நிம்மதியான மன சந்தோஷமான வாழ்க்கையை அல்லாஹ் நமக்கு தருகின்றான். எங்கு தொழுகை இல்லையோ, எந்த இல்லத்திலே தொழுகை இல்லையோ, எந்த வீட்டிலே இபாதத்துக்கள் வணக்கங்கள் இல்லையோ, அந்த வீட்டுடைய நிலைமைகளையும் நாம் சிந்தித்து பார்க்க வேண்டும். அதுபோன்று எந்த மனிதன் இறை வணக்கத்தோடு இறை இபாதத்தோடு தொடர்பு இல்லாமல், இறை சிந்தனை இல்லாமல், இறை வணக்கத்தோடு அந்த இபாதத்தோடு தொடர்பு இல்லாமல் இருக்கக்கூடிய அந்த மக்களுடைய நிலைகளையும் நாம் பார்க்கின்றோம். தொழுகையை கொண்டு அல்லாஹ் தஆலா இல்லங்களிலே பறக்கச் செய்கின்றான். நம்முடைய தொழில் துறைகள், வியாபாரங்கள், விவசாயங்கள் அனைத்திலும் அல்லாஹ்வுடைய அந்த பரக்கத்து கிடைக்கின்றது. அதோடு மட்டுமல்லாமல் இந்த உலகத்தை விட்டு பிரிகின்ற அந்த தருணமும் தொழுகையின் மூலமாக இறை பொருத்தம், இறை திருப்தியை பெற்ற ஒரு மரணமும் நமக்கு கிடைத்து விடுகின்றது. அதற்கு எடுத்துக்காட்டுதான் நம் பள்ளியிலே கடந்த ஜும்மாவிலே இமாமாக நின்று நமக்கெல்லாம் ஜும்மாவுடைய உரை நிகழ்த்தி, ஜும்மாவுடைய குத்பா பேருரையை நிகழ்த்தி தொழுகை நடத்திவிட்டு சென்ற அந்த இறை நல்ல அடியார். இன்னும் மாநபியுடைய மணிமொழியை நாம் பார்க்கின்றோம். வெள்ளிக்கிழமை இரவிலோ அல்லது வெள்ளிக்கிழமை பகலிலோ யார் இறை அழைப்பை ஏற்றுக்கொள்வார்களோ அவர்களுக்கு கபரிலே மண்ணறையிலே அதாபு என்பது கிடையாது. ஒரு மனிதன் அவன் இறந்து விடுவான் என்றால் அவரை கொண்டு போய் மண்ணறையிலே வைக்குகின்றோம். பெருமானார் அழகாக சொல்லுவார்கள், ஒரு மனிதனுக்கு மறுமையின் வீடுகளிலே முதன்மையான வீடு அந்த மண்ணறை என்பார்கள். அந்த மண்ணறை வாழ்க்கை அவருக்கு வெற்றிகரமாக, அது நன்மைக்குரியதாக, ஜெயத்துக்குரியதாக அது இருக்கும் என்றால் அதற்கு பின்னால் உள்ள அனைத்தும் வெற்றிக்குரியதாக ஆகிவிடும். நாம் இந்த உலகத்தை விட்டு இந்த உலகத்திலே இந்த நாம் வாழ்ந்து கொண்டிருக்கிற இந்த பூமியிலே நிம்மதியான உறக்கம் அவரவர்கள் அவரவர்கள் தகுதிக்கு ஏற்ப நிம்மதியாக உறங்கக்கூடியவர்களும் இருக்கின்றார்கள், நிம்மதி இல்லாமல் உறங்கக்கூடியவர்கள் இருக்கின்றார்கள். நிம்மதியாக உறங்கக்கூடியவர்கள் அதே நிம்மதியுடன் அந்த மண்ணறையிலேயும் உறங்க வேண்டும் என்றால் அதற்கு முதல் முழு காரணம் இந்த தொழுகைதான். அந்த தொழுகையின் மூலமாக நமது ஹஸரத் பெருந்தகை அவர்களுக்கு அல்லாஹ் தஆலா இறை பொருத்தத்தை, இறை திருப்தியை பெற்ற ஒரு மரணத்தை வழங்கியுள்ளான். அவர்கள் மண்ணறையிலே நிம்மதியாக எந்தவித இடையூறுகள், எந்தவித சோதனைகள், எந்தவித வேதனைகள் இன்றி அவர்கள் கியாமத் நாள் வரையிலேயும் அவர்களுக்கு அந்த மண்ணறை அவர்கள் கண்ணுக்கு எட்டிய தூரம் அவர்களுக்கு விசாலமாக இருக்கும். சுவனத்தின் கதவுகள் அங்கு திறந்து வைக்கப்பட்டிருக்கும். சுவனத்தினுடைய நந்தவன காற்று அங்கே அவர்களுக்கு வந்து கொண்டே இருக்கும். இப்படிப்பட்டதொரு பாக்கியம் எங்கே இருக்கிறது? எதிரே இருக்கிறது? தொழுகையிலே இருக்கிறது. நாம் இறைவனை 5 நேரமும் விடாமல் அந்த தொழுகையை கலாவாக்கி விடாமல் அந்தந்த பக்தியிலே அவ்வளவு தக்பீருடன் நாம் நிறைவேற்றுமையானால் நமக்கு அப்படிப்பட்டதொரு மரணம் கிடைத்துவிடும். வெள்ளிக்கிழமை இரவிலோ பகலிலோ இறைவனுடைய அழைப்பை ஏற்பது என்பது அது சாதாரண விஷயம் அல்ல, அது சாதாரணமான விஷயம் அல்ல. அது எல்லாவற்றுக்கும் எல்லாத்துக்கும் கிடைத்து விடாது. இது போன்ற அமல்கள், இபாதத்துக்கள், வணக்கங்கள் யாரிடத்திலே இருக்குகின்றதோ அவர்களுக்கு அல்லாஹ் தஆலா அப்படிப்பட்டதொரு பாக்கியத்தை கொடுத்து விடுகின்றார். இன்றைய தினம் அவர்கள் நின்ற அந்த இடத்திலே நின்று உரையாற்றக்கூடிய ஒரு பாக்கியத்தை, வாய்ப்பை வல்ல இறைவன் அவருடைய துவா பரக்கத்தினால் இந்த அடியேன் சிறியனுக்கு அல்லாஹ் வழங்கியுள்ளார் என்று நினைக்கின்ற பொழுது கண்களிலிருந்து கண்ணீர் வருகின்றது. அல்லாஹு தஆலா ஹஜரத் பெருந்தகை அவர்களை பொருந்திக் கொண்டதை போன்று நம்மளையும் அல்லாஹ் பொருந்திக் கொள்வானாக. அல்லாஹு தஆலாவுடைய இவ்வுலக வாழ்க்கையும் அல்லாஹ் சிறப்புக்குரியதாக ஓய்வுக்குரியதாக அல்லாஹ் ஆக்கி அமைத்து தந்தல் புரிவானாக. அதுபோன்று திருக்குர்ஆன் உலக பொதுமறை வான்மறை, இந்த திருக்குர்ஆனையும் இந்த உலக பொதுமறையையும் நாம் அனுதினமும் எடுத்து அதை நாம் ஓதிக்கொண்டே இருக்க வேண்டும். பெருமானார் சொல்லி காண்பிப்பார்கள், யாருடைய உள்ளத்திலே திருக்குர்ஆனில் இருந்து ஒரு பகுதி கூட இல்லையோ அந்த உள்ளமாகின்றது பாழடைந்த வீட்டுக்கு சமம் என்பதாக சொல்லி காண்பிப்பார்கள். அந்த அடிப்படையிலே உங்களுக்கு நான் நினைவூட்டுகின்றேன், நமது மஹல்லாவிலே நமது பள்ளியிலே தாருல் ஹிதாயா என்று சொல்லக்கூடிய ஒரு தீன் மார்க்க அடிப்படையில் மார்க்கத்துடைய சட்ட திட்டங்களை மக்களிடத்திலே கொண்டு போய் சேர்க்க வேண்டும் என்று சொல்லக்கூடிய உன்னத நோக்கத்தில் உன்னத அடிப்படையிலே மதரசா ஒன்று ஆரம்பிக்கப்பட்டு சிறுவர்களுக்கு பெரியவர்களுக்கு தனித்தனியாக நேரம் ஒதுக்கப்பட்டிருக்கிறது. அதிலும் குறிப்பாக குர்ஆனை மனனம் செய்யக்கூடியவர்களுக்கும் தனி நேரம் ஒதுக்கப்பட்டுள்ளது. இன்ஷா அல்லாஹு தஆலா நாம் அனைவர்களும் அந்த குர்ஆனை மனனம் செய்யக்கூடியவர்களாக ஆகி நம்முடைய உள்ளங்களிலே அந்த குர்ஆன் ஒரு பகுதியாவது இருக்க வேண்டும் இன்ஷா அல்லாஹ். அதற்காக நாம் தயாராகலாமா? இன்ஷா அல்லாஹ். அந்த அடிப்படையிலே திருக்குர்ஆனுடனும் நம்முடைய தொடர்பு, நம்முடைய உயிர் மூச்சு இருக்கின்ற வரையிலேயும் இருக்க வேண்டும். உஸ்மான் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் திருக்குர்ஆனை ஓதிக்கொண்டிருந்த நிலையிலே அவர்களுக்கு மரணம் வந்தது என்பதையும் நாம் அனைவர்களும் அறிந்து வைத்திருக்கின்றோம். அதுபோன்று சஹாபாக்கள் அலி ரலியல்லாஹு அன்ஹு, உமர் ரலியல்லாஹு அன்ஹு போன்ற சஹாபாக்கள் தொழுது கொண்டிருந்த நிலைமையிலேயே அவருடைய மரணம் அவர்களுக்கு வந்தது என்பதையும் நாம் அறிந்து வைத்திருக்கின்றோம். அதுபோன்று மூன்றாவதாக கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் மீதும் நாம் ஸலவாத்தை அதிகமாக சொல்லிக் கொண்டே இருக்க வேண்டும். பெருமானார் மீது அதிகமான முறையிலே, அதிலும் குறிப்பாக வெள்ளிக்கிழமையுடைய ஜும்மாவுடைய இந்த நன்னாளிலே பெருமானார் மீது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் மீது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், ஸல்லல்லாஹு அலா முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்று சொல்லக்கூடிய இந்த ஸலவாத்தையும் நாம் அதிகமாக சொல்ல வேண்டும். இப்படி ஒன்றொன்றுக்கும் இந்த மூன்றுக்கும் தனித்தனியே நிறைய சிறப்புகள் இருக்கின்றது. இந்த மூன்றையும் நாம் தனித்தனி வாரத்திலே ஒவ்வொரு வாரத்திற்கும் ஒவ்வொரு சிறப்பாக நாம் இன்ஷா அல்லாஹ் வரும் வாரங்களிலே தெரிந்து கொள்ளக்கூடிய இந்த வாக்கியத்தை வல்ல இறைவன் நமக்கு தந்தல் புரிவானாக. அது அந்த அடிப்படையிலே இஸ்லாத்தினுடைய மார்க்கத்திலே, நமது மார்க்கத்திலேயும் 3 முறை என்பது அதுக்கு ஒரு முக்கியத்துவம் தரப்படுகின்றது. அது மாதிரி பழக்க வழக்கத்திலேயும் 3 என்பதற்கு ஒரு முக்கியத்துவம் இருக்கிறது. அதாவது மதிப்பெண்கள் முதலாவது, இரண்டாவது, மூன்றாவது மதிப்பெண், ஃபர்ஸ்ட் ரேங்க், செகண்ட் ரேங்க், மூன்றாவது ரேங்க். அதுபோன்று போட்டியிலே அதாவது வென்றவர்கள் அவர்களுக்கு பரிசு வழங்கப்படும். முதல் பரிசு தங்கம், இரண்டாவது பரிசு வெள்ளி, மூன்றாவது பரிசு வெண்கலம், இப்படியாக நான்காவது இடம் கிடையாது. அது போன்றுதான் கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் 3 செயல்களை தம்முடைய வாழ்நாளிலே எப்பொழுதும் அவர்கள் விட்டதே கிடையாது. ஒன்றாவது வித்ரு தொழுகை. என்னது? இசாவுடைய கடைசியிலே தொழப்படக்கூடிய வித்ருவாஜிப் தொழுகை. இந்த தொழுகையை கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அவர்கள் தம்முடைய உயிர் மூச்சு இருக்கின்ற வரைகளையும் அதை தொழுதிருக்கின்றார்கள். அதுபோன்று விஸ்வாஸ் செய்வார்கள். இதனையும் அவர்கள் விட்டதில்லை. அதுபோன்று மாசத்திலே 13, 14, 15 இந்த 3 நாட்களும் நோன்பு நோற்பதையும் பெருமானார் ஸல்லல்லாஹு அவர்கள் விட்டதே கிடையாது. அந்த அடிப்படையிலே பெருமானார் நோன்பு வைத்திருக்கின்றார்கள் மாதம் 3 நாட்கள். அதுபோன்று முஹர்ரம் மாதத்திலேயும் அந்த ஆஷுராவுடைய நோன்பை வைத்திருக்கின்றார்கள். அதுபோன்று அந்த துல்ஹஜ் மாதம் அரபாவுடைய நோன்பையும் நோன்றிருக்கின்றார்கள். இப்படி பெருமானார் அவர்கள் நோன்பையும் நம்முடைய வாழ்க்கையிலே அவர்கள் விட்டதே கிடையாது. பெருமானார் செய்த அந்த சுன்னத்தான செயல் நடைமுறை அதுதான் ஆஷுராவுடைய தினத்திலே பிறை 9, 10 ஆகிய இரு தினங்கள் நோன்பு நோற்பது. இல்லை என்றால் 10 அல்லது 11 ஆகிய இரு தினங்கள் நோன்பு நோற்பது. எல்லாம் வல்ல ஏக இறைவன் வருகின்ற ஆசுராவுடைய தினமான அந்த தினத்திலே 9, 10 மற்றும் 10, 11, 9, 10 வைக்க இயலாதவர்கள் 10, 11 வைத்துக் கொள்ளாக 10வது நோன்பு கண்டிப்பாக வைக்க வேண்டும். இது உங்களுக்கு இன்ஷா அல்லாஹ் அல்லாஹ் தஆலா நாம் அனைவர்களும் அந்த ஆசுராவுடைய நோன்பை நோற்று ஆசுரா தினத்தன்று நடந்த நிகழ்வுகள் நபிமார்களுக்கு அல்லாஹ் தஆலா பல நபிமார்களுக்கு வெற்றியை வழங்கினார் என்று சொல்லக்கூடிய இந்த வரலாறும் நம் அனைவருக்கும் நாம் அறிந்து வைத்திருப்போம். அல்லாஹ் தஆலா நபிமார்களுக்கு தந்த அந்த வெற்றியினையும் அந்த வெற்றியான வாழ்க்கையை நமக்கும் அல்லாஹ் தஆலா தந்து அருள்புரிவானாக. இன்னும் ஹஜரத் பெருந்தகை அவர்கள் அப்துல் ஹமீத் இன்னாமி ஹஜரத் அவர்களுடைய மறுமைக்காக வேண்டியும் நாம் அனைவர்களும் ஒவ்வொரு பக்தியிலேயும் அவர்களுக்காக தனிப்பட்ட முறையிலே நாம் துவா செய்ய கடமைப்பட்டிருக்கின்றோம். இன்ஷா அல்லாஹ் தஆலா அந்த அடிப்படையிலே அதாவது 40ஆம் தேதி அப்படின்னு நம்மளா நடைமுறையில வச்சிருக்கோம். புரியுதா உங்களுக்கு? நம்மளா என்ன செஞ்சிருக்கிறோம், நடைமுறையில வச்சிருக்கோம். இது வந்து மார்க்கத்துக்கு இதுக்கு என்ன இல்லை, இல்லை ஒரு தொடர்பு கிடையாது. அப்படி ஒரு சூழ்நிலைகள் இருக்கும் என்றால் அந்த ஹஸரத்துடைய நினைவு கூறு முகமாக நாமளும் அன்றைய தினம் அவர்களுக்காக வேண்டி ஒரு சிறப்பான ஒரு முறையிலே அன்றைய தினம் ஆலிம் உலமாக்களை அழைத்து நமது பள்ளியிலே குர்ஆன் சத்தம் ஓதி அவர்களுக்கு மறுமைக்காக நன்மையை சேர்க்கக்கூடிய இந்த செயலையும் இன்ஷா அல்லாஹ் தஆலா செய்வதற்கு நமது நிர்வாகத்தினரிடம் நான் மிக பணிவாக கனிவாக அன்பாக வேண்டுகோள் வைக்கின்றேன். எல்லாம் வல்ல ஏகேயவன் நாம் இருக்கக்கூடிய இந்த ஹிஜ்ரி 1446ஆம் ஆண்டு இந்த வருடத்தில் நம்முடைய அனைத்து காரியங்களையும் அல்லாஹ் வெற்றிக்குரியதாக நன்மைக்குரியதாக அல்லாஹ் ஆக்கி அமைத்து தந்தால் புரிவானாக என்று சொல்லக்கூடிய துவாவுடன் எனது வார்த்தைகளை நிறைவு செய்து கொள்கின்றேன். வஆகிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வ பரக்காத்துஹு.